ஒரு எம்என்சி ஜாப்பனீஸ் பெஸ்ட் ஆட்டோமொபைல் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன, யாரெல்லாம் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு நம்ம வேலைவாய்ப்பு பார்க்கக்கூடிய நிறுவனத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக்ஷுபா இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, பிஇ, பிடெக் டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 24 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிஇ பிடெக் படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,250 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் டிப்ளமோ டிகிரி படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,250 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ் இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு போனஸும் இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் உணவு உங்களுக்கு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. யூனிஃபார்மும் இவங்களே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன ரோல்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோலுக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டியில தான் நமக்கான வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.